உழைப்பு, கடின உழைப்புக்கு இந்த உலகத்திலே ஈடு இணை எதுவுமே இல்லை. இது ஒரு ஏட்டில் எழுதப்பட்ட ஒரு வாக்கியம். ஆனால் அதை வாழ்வாக்கி இந்த நாளிலே ஆலமரமாய், விருட்சமாய், இமயமலையாய், பசிபிக் பெருங்கடலாய் பரந்து விரிந்து உயர்ந்து மேன்மையடைந்து இன்று விழா நாயகராக உட்கார்ந்திருக்கும் நமது பரமசிவம் அவர்கள் இந்த உழைப்பிற்கு ஒரு மாபெரும் எடுத்துக்காட்டு. அவரோடு இளம் வயதிலே பழகிய நாட்களிலும் சரி, இந்த நாட்களிலும் சரி, அவரது விருப்பம் எல்லாமே உயர்ந்ததாகவே இருக்கிறது. அதனால்தான் அவர் இன்று கூட இறைவனுடைய அருளால் இந்த உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிறார் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்திற்கும் இடமில்லை. அந்த அளவுக்கு உழைப்பை தனது உடலிலே ஊனாக்கி, உயிராக்கி, உதிரமாக்கி அவர் அதிலே உயர்ந்து கொண்டே இருக்கிறார். அதனால்தான் கோசாவினுடைய இந்த அமைப்பானது இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்றால் அதை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தூணாகவும் அவர் இருக்கிறார். அதற்காக உண்மையிலே அவரை பாராட்ட வேண்டும். எண்ணம் கோசா, செயல் கோசா உயரணும், செயல்பாடு கோசாவின் வளர்ச்சி, எதிர்காலம் கோசாவின் நண்பர்களுக்கு உதவுவது. இப்படி கோசாவுக்காக தம்மையே அர்ப்பணித்து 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 கோசாவில் மட்டும்தான் அப்படி இருப்பார் என்று நினைத்தால் தனது பணியிலும் தனது குடும்ப வாழ்க்கையிலும் தனது குழந்தைகள் மத்தியிலும் உறவினர்கள் மத்தியிலும் கூட அவர் இந்த அளவுக்கு மேன்மையடைந்து இருக்கிறார் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம் உழைப்பு, உயர்வு, உன்னதம், உண்மை, அர்ப்பணிப்பு. இத்தனை பண்புகளையும் ஒரு சேர கொண்ட நமது பரமசிவம் அவர்களை மீண்டும் ஒரு முறை நாம் அனைவரும் வாழ்க வாழ்க என நாம் வாழ்த்துக் கொள்வோம். இந்த நல்ல மனிதருக்கு, அற்புதமான மனிதருக்கு, உழைப்பை நல்கி கொண்டிருக்கும் இந்த மனிதருக்கு இறைவன் நிறைய ஆசீர்வாதங்களை இன்னும் அதிகமாய் பொழிய வேண்டும் என்றும், அவரது குடும்பம் இன்னும் மேன்மையடைய வேண்டும் என்றும், அவரது உள்ளத்திலே ஒரு ஒரு ஓரத்தில் கூட எந்த விதமான ஏக்கமும் இல்லாதபடிக்கு அனைத்து ஆசீர்வாதங்களையும் இறைவன் அவருக்கு நல்க வேண்டி இந்த நாளிலே நாம் அனைவருமே அவரவருடைய இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம்.
பிறந்தநாள் விழாவுக்கு வந்திருக்கும் கோசா நண்பர்கள் அனைவருக்கும் நமது பிறந்தநாள் நாயகன் பரமசிவம் சார்பாக கோசாவின் தலைவர் நான் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன்.
அப்பா பர்த்டேக்கு எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப சார். அது மாதிரி கோசா குரூப்புங்கிறது ஒரு இப்படி ஒரு வளர்ச்சியை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது போக்குவரத்து துறைன்னா ஆழ்வார்சாமி அவங்க, ஆமா யோகா விளையாட்டுத்துறை அப்படின்னா ரவீந்திரன் சார் அவங்க, அப்படின்ட்டு ஒவ்வொரு துறை வாரியா நீங்க வந்து ஒரு கவர்மெண்ட் மாதிரி நடத்திட்டு இருக்கீங்க. நிறைய இருக்கு, விடுபட்டதெல்லாம் நிறைய இருக்கு. செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் வந்து இவங்க கவனிச்சுக்கிறாங்க நேரு சார். நிறைய விட்டு போனவங்களுக்கு சாரி. நீங்க வந்தது ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. அடுத்தடுத்து நீங்க நிறைய இது மாதிரி பயணிக்கணும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப் இவ்வளவு தூரம் போகுதுங்கிறது எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இப்போ உள்ள காலகட்டத்தில் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்லாம் எப்படிங்கிறது தெரியல. ஆனா உங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ட்ரூவா இருக்கு. இன்னொன்னு ரொம்ப கிளீனாகவும் இருக்கு. எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை யாருக்கும். அதான் மெயின். நாலு பேர் சேர்ந்தாலே தண்ணி அடிக்க, சிகரெட் அடிக்க, ஒரு பக்கமா எங்கிட்ட ஊர் சுத்த இந்த மாதிரி தான் இருப்பாங்க. நீங்க கரெக்டா ஒழுக்க ரீதியா கொண்டு போறீங்க உங்க குரூப்பை. அதுதான் நான் ரொம்ப வியந்து பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. நிறைய அப்பா ஷேர் பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட் எப்படிலாம் பண்றாங்க, அவங்க ஃபேமிலியில எப்படி பேசுறாங்க, நல்லா நடத்துறாங்க ஃபங்க்ஷனு அப்படின்ட்டு. என்ன எல்லாமே ஒரு குடும்பமா அவங்கள பாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றி வாய்ப்பு கொடுத்ததுக்கு. Thank you.
தாத்தா தாத்தா என்ன அடிக்க மாட்டாங்க. தாத்தா என்னை அடிக்க மாட்டாங்க. நீ என் கூட விளையாடிட்டு போன.
அன்பை வெளிப்படுத்தும் விதமாக கோசா தலைவர், செயலர் மற்றும் பொருளாளர் அவர்களை மேடைக்கு அழைத்து தனது அன்பை இப்பொழுது வெளிப்படுத்துகிறார். இன்றைய நிகழ்வின் அனைத்து நிகழ்வுகளுக்கும் நன்றி கூறி கோசாவின் செயலர் திரு பீட்டர்பால் அவர்கள் நன்றியுரை நிகழ்த்துமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்கு வந்திருந்து இந்த விழாவை சிறப்பித்து அருமையாக நடத்தி தந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு முறை உமது நண்பருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி உங்கள் கடமையை அதுபோல சிறப்பான விருந்து அவருடைய குடும்பத்தாரும் அவருடைய பிள்ளைகளும் மருமகளும் அனைவரும் நமக்கு விருந்தளித்து உபசரித்தார்கள். அவர்களுக்கும் உமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகுந்த தொலைவிலிருந்து ராஜேந்திரன், ரவீந்தர் எல்லாரும் குடும்பத்தோடு வந்திருந்து சிறப்பு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்தது நமக்கு நாமே ஒரு நன்றி. இந்த ஒரு சிறப்பான ஒரு மகிழ்ச்சி நிறைவு. இந்த நன்றியை நமக்கு நாமே சொல்லிக்கொள்வோம். நன்றி, நன்றி, நன்றி.
கோசாவின் செயலர் அவர்களுக்கு நன்றி. பொருளாளர் ஒரு சில வரிகளில் நன்றியுரை சொல்ல அன்போடு அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். நேரம் போனதே தெரியல. நைட்டும் சாப்பிட்றத பேசாம சாப்பிட்டுட்டே படுத்துறேன் நான். எல்லாரும் வெகு தூரத்துலேருந்து வந்துட்டீங்க, அதனால நான் சீக்கிரம் நிறைவு செய்கிறேன். நன்றி.
தலைவர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள். எந்த நிகழ்ச்சியும் தலைவரால் ஆரம்பிக்கப்பட வேண்டும், தலைவரால் முடிக்கப்பட வேண்டும்.
எங்கள் வேண்டுகோளை ஏற்று வேண்டுகோளை ஏற்று இந்த பரமசிவம் பிறந்தநாள் விழாவிற்கு வந்து சிறப்பித்த கோசா நண்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் கோசாவின் சார்பாக நான் தலைவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். முதலில் என்னோட பிறந்தநாள் விழாவை வாழ்த்து தெரிவித்த கோசாவில் இருக்க எல்லாருக்கும் இன்னைக்கு நல்ல சாப்பாடு, சுவையான சாப்பாடு, நல்ல சாப்பாடு, அதுக்கு அவங்க எல்லாருக்கும் நன்றி. இன்னைக்கு பெரிய பட்டிமன்றம் நடக்குது. அவங்க என்ன பேசுனாங்கிறத விட நகைச்சுவை தான் பெருசாக இருக்குது. அதை நம்ம எல்லாரும் ரொம்ப ரசித்து கேட்டோம். அது வந்து ஒரு மகிழ்வான தருணம் தான். அதுக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் கோசா குழு வந்து அவர் வீட்டுக்காரர் சொன்னோடனே நினச்சிட்டேன், பரமசிவம் தான் பார்க்க போகிறோம் எல்லாரும் அப்படின்னு சொல்லி. நான் மகிழ்ச்சியோடு தான் வந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த நாளை ரொம்ப இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா மற்ற நண்பர்களுடைய குடும்பத்தவர்களையும் நான் நல்லா பேசி அவங்களெல்லாம் பார்த்து, அப்புறம் பரமசிவம் சார் எல்லா குடும்ப உறுப்பினர்களையும் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது.
ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம்ங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கம்ங்க. என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம்.
அவங்களுடைய எல்லா அன்பையும் நான் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி.
என் கால் நடமாடும் ஐயா உமை கட்டளைக வெல்லும் வரைக்கும்.
அதே மாதிரி உங்க இந்த KOSA Group அதாவது நண்பர்கள் குழு என்னைக்கும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு எப்பயுமே ஆண்டவன்.
என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடும் ஐயா உமை கட்டளைக வெல்லும் வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும் சபையாடிய பாதம் இது நிக்காத்து வரும்போதும் ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம்ங்க, என்ன காடாம ஆட்டி வச்ச வணக்கம்ங்க.
நண்பர் பரமசிவம் என்றாலே பரமன் என்ற வார்த்தைக்கு ஒரு அந்த அர்த்தத்திற்கு ஒரு ஊன்று பொருளாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய மனிதர். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம வகுப்பறையில் படிக்கும் பொழுது அந்த பார்த்த ஞாபகம் இன்னும் எனக்கு இருக்குது. ஒரு காக்கி அப்பயே போலீஸ் ஒரு இந்த இடத்துல ஒரு அந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு இப்போ அந்த ஃபோட்டோவை பார்ப்போம், பார்த்து மகிழ்ந்து கொண்டிருப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அமைதியான ஒரு நபர். ஆனால் இப்போ பார்த்தா நமக்கெல்லாம் எல்லோருக்கும் எல்லா உதவிகளையும் செய்யக்கூடிய ஒரு பெரிய மனிதராக உழைப்பாலும் உள்ளத்தாலும் உயர்ந்திருக்கிறார் என்றால் அது அவருடைய உண்மையிலே மனசுதான் காரணம். அதற்கு பாராட்டி இப்போ எல்லோரும் பேசினீர்கள், அதற்கு நன்றி.
நாம் அனைவரும் சேர்ந்து அவரை வாழ்த்துவோம், வணங்குவோம், பாராட்டுவோம். எல்லா விழாக்களும் வந்து ஒரு கவிதை கண்டிப்பாக வாசிப்பேன்.
தண்ணியில மீன் அழுதா கரைக்கொரு தகவலும் வருவதில்லை.
அதே மாதிரி அவருக்கும் ஒரு கவிதை,
எனக்குள்ள நான் அழுதா துடைக்கவே எனக்கு ஒரு நாதி இல்ல.
ஒரு சிறு ரெண்டு வரியில. முதல்ல, உலகம் என்னை பார்த்து கேட்டது, உலகம் என்னை பார்த்து கேட்டது உனக்கு எத்தனை நண்பர்கள் என்று.
என் கண்ணீர் ஒவ்வொரு சொட்டும் வைரம் வைரமாகுமே. சபதம் சபதம் என்றே சலங்கை சலங்கை பாடுமே.
உலகம் என்னை பார்த்து கேட்டது உனக்கு எத்தனை நண்பர்கள் என்று. பாவம் அதற்கென்ன தெரியும், என் நண்பர்கள்தான் என் உலகம் என்று. பாவம் அதற்கென்ன தெரியும், என் நண்பர்கள்தான் எனக்கு உலகம் என்று.
மனமே
அடுத்தாக அவரு எந்த அளவில் உயர்ந்திருக்காரு என்பதற்காக ஒரு கவிதை.
மனமே சபதம் வெல்லும் மட்டும் சாயாதிரு.
பரமசிவனே, சிவன் என்றால் கடவுள். வானத்திற்கு நீர் தோல், வையத்திற்கு நீர் நாள், வாழ்கிறாய் நீ ஆள். வானத்திற்கு நீர் தோல், வையத்திற்கு நீர் நாள், வாழ்கிறாய் நீ ஆள். ஆகாயத்திற்கு நீர் விண், அகிலத்திற்கு நீர் கண், அவதரித்தாய் நீ சிவனாய். நடக்கும்போது நீ கட்டபொம்மன், நிற்கும் போது நீ பாரதியார், படுக்கும் போது பரந்தாமன். பரந்தாமன். உலகிற்கு நீர்தான் முகம், உலகிற்கு நீர்தான் முகம், உயர்வுக்கு நீர்தான் அகம், உண்மையில் நீர்தான் எங்களுடைய சுகம், உண்மையில் நீர்தான் எங்களுடைய சுகம். விண்ணில் விழுந்த பனி நீ, விண்ணில் விழுந்த பனி நீ, மண்ணிற்கு எட்டா கனி நீ, மண்ணிற்கு எட்டா கனி நீ, எண்ணத்திற்கு நீர் நீர்தான் எங்களுக்கு. என்றும் கோசாவின் இதயத்தில் நீடூடி இருப்பீர் என்று வாழ்த்துக்களுடன் என்றும் மகிழ்ச்சியில் கோசாவின் நண்பர் நண்பர்கள் அனைவரும் நன்றி, வணக்கம்.
மழைக்காகத்தான் மேகம், அடகலைக்காகத்தான் நீயும் உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனேவா.
வாழ்த்து கவிதை பாடிய தலைமை ஆசிரியர் திரு சேலுமுத்து அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லியே சொல்லு மகனேவா,
திரு ஜோசப் அவர்கள் இன்றைய விழா பாராட்ட அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது பைபிளில் சொல்லுவாங்க, ஆபிரகாம் அனைத்து வகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவராக இருந்தாராம்.
மகனே வா.
மனைவியா இருக்குப்பா, பிள்ளைகளா இருக்குப்பா, பேரம்பேத்தியலா இருக்குப்பா, நல்ல ஆரோக்கியமா இருக்குப்பா, எதிர்காலத்தை குறித்து பயமா இல்லைப்பா, எல்லா வகையிலும் ஆசீர்வாதமாக இருக்கு அப்படின்பா.
ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை வரப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது, போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது.
அதே மாதிரி இன்னைக்கு பரமசிவம் எல்லா வகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவராக இருக்காரு. இன்னும் இருபது வருஷம் கழிச்சு நாங்கள் சொல்லுவோம், அறுபதாவது வயசுல பார்த்தோம்ப்பா, அன்னைக்கு மாதிரியே இன்னைக்கு இருக்காரு,
மகனே மகனே காற்றுக்கு ஓய்வதேது அடையேது, கலைக்கொரு தோல்வி.
அவர் மார்க்கண்டேயன் என்று பதினாறு அப்படின்னு நாங்கள் இன்னும் வருஷம் கழிச்சு சொல்லுவோம். என்ன அதே மாதிரி அறுபதுங்கிறது ஒரு சாதாரணம் கிடையாது. எண்பது தொண்ணூறு வரைக்கும் இருக்கலாம். அதுக்கு இந்த அறுபது அஸ்திவாரம். இதுல எப்படி இருக்கலாம், இனிமே எப்படி இருக்க போறோம்னு எண்பது தொண்ணூறு இருக்கலாம். இந்த அறுபது வந்து அஸ்திவாரம். கிமு கிபின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அறுபதுக்கு முன்பு அறுபதுக்கு பின்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா இது.
நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதமையா அது நிற்காது ஒரு போதும்.
ஒரு பொறுமை, ஒரு கனிவு, யார் என்ன சொன்னாலும் சகிச்சு போகிறது, என்ன செஞ்சாலும் அதை சாதாரணமாக எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்துல என்னென்ன இன்ப துன்பம் இருக்கோ அது எல்லாமே எனக்கு பங்கு உண்டு அப்படிம்பாரு. அதே மாதிரி நம்மளும் சொல்லலாம். ஏன்னா எல்லா பிரச்சனையும் பார்த்துருக்கோம். இனிமேல் வர்றது நமக்கு பிரச்சனையே கிடையாது. இனிமேல் வர்றது நமக்கு கஷ்டமே கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாம் பார்த்துட்டோம். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன பேசினாலும் கிடையாது. எனக்கு நான் சந்தோஷம், நீங்க தான் சந்தோஷம் எது அப்படின்னு சொல்றது இந்த அறுபது தான். அப்படி பரமேஸ்வரன் அந்த அறுபதை நான் யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன், இவ்வளோ சாதாரண கொண்டு வர்றாங்க அப்படின்னு. உண்மையில சொல்றேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க, கொண்டாடிடுவேன். அறுபது அஸ்திவாரம். இந்த அறுபது அஸ்திவாரம். நான் அறுபது பிறந்தவன் எனக்கு ஒரு ஆறு மூணு மாசமா யோசிச்சுட்டே இருப்பேன். என்ன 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 என்னன்னு போட்டு போட்டு பார்த்துட்டே இருப்பேன். அப்போ நல்ல தெளிவு கிடைக்கும். இளமையான வயசு மாதிரி எந்த வயசுமே அப்பேற்பட்ட வயசை இந்த கொஞ்ச காலத்தை பரமசிவத்துக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும்னு நான் நல்லா தீர்மானம் பண்ணிக்கிட்டேன். அது மாதிரி இன்னும் எல்லா வகையிலையும் ஆசீர்வதிக்கப்பட்டவரா கடைசி வரைக்கும் எல்லாருக்கும் ஆசீர்வாதங்களோட நீண்ட நாள் வாழணும். மார்க்கண்டேயன் கேட்டுக்கொள்கிறேன்.
வந்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பரமசிவன் அண்ணன் அவர்களுடைய கடைசி பிறந்த, நாங்கள் பிறந்தது ஒன்பது பேர். ஒன்பது பேர்ல நான் தான் கடைசி. ஆனா எனக்கு இப்போ நிறைய அண்ணன்கள் வந்திருக்கீங்க. ஆமா, எனக்கு இப்ப பார்க்க பார்க்க என் அண்ணன் அத்தனை பேரையும் பார்க்க எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆமா, இந்த நாட்டுமார்களா அப்படின்னு.
ஆலால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம்ங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கங்க.
உண்மையிலே இது வந்து ஒரு தாய் பெற்ற மக்கள் நீங்கள் அனைவரும். நம்ம அனைவரும் ஒரு தாய் பெற்ற மக்கள். கல்வி தாய் என்றும் அந்த தாயின் மடியில் தவழ்ந்த அத்தனை பேரும் நாம் ஒரு தாய் மக்கள்.
என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடும் ஐயா உம்மை கட்டளைகள் வெல்லும் வரைக்கும்.
இந்த மக்கள் அனைவரையும் பார்ப்பதற்கு அண்ணனின் பிறந்த நாளில் தான் நாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கிறது.
என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடும் ஐயா உம்மை கட்டளைகள் வெல்லும் வரைக்கும்.
இங்கு வந்திருக்கும் அனைவரும் என் அண்ணிமார்கள்.
நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதம் இது நிக்காது
ஆமா, அண்ணன் அண்ணிதான். அது உண்மை, மனப்பூர்வமானதான் சொல்லுகிறேன் நான். உங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் நான் சந்திப்பதற்கு ஆவலோடு இருக்கிறேன். நான் ஆமா. ஒவ்வொரு முகங்களையும் இப்ப நான் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறேன். என் கூட பிறந்த அண்ணன் முகம் கூட மறந்து விட்டது. இப்போ உங்களைத்தான் நான் தேடிக்கொண்டு இருக்கிறேன். ஆ, நீங்கள் ஆ, பஸ் என்ன அன்பில் நீங்கள் கலந்திருக்கிறீர்கள். எப்பொழுது நான் என் அன்புக்குள் வந்து வந்தே இருக்கிறீர்கள். பஸ் என்ன பஸ், மனசுதான் எல்லாமே. அன்புள்ள அண்ணன் அனைவருக்கும் வந்ததுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாதிரி என்னையும் உங்கள் தம்பியாக சேர்த்துக் கொள்ளுங்கள் இந்த கூட்டத்தில். ஆமா, மிக்க நன்றி, வணக்கம்.